Hello friends, welcome to Preetha veetu samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்றது எப்படி, எப்படி சீக்கிரமா கடன் அடைச்சு முடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஆள் யாரு தெரியுமாங்க? யாருக்குமே கடன் படாத ஒருத்தவங்க. கடன் இல்லாத வாழ்க்கை சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையா இருக்க முடியும். வாங்குற முழு சம்பளத்துல முக்கால்வாசி கடனுக்கு அடைச்சிட்டு ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுவும் கடன் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா சேவிங்ஸ் அப்படிங்கறதே இருக்காதுங்க. கடன் முடிச்சாதான் நம்ம அடுத்தது சேவிங்ஸ்குள்ளேயே போக முடியும். இப்ப சீக்கிரமா கடன் அடைக்கிறதுக்கான வழிகளை பார்க்கலாம். முதல்ல நமக்கு எவ்வளவு கடன் இருக்குதுன்னு ஒரு நோட்ல தெளிவா எழுதிக்கோங்க. ஏன்னா நமக்கு தோணும் நிறைய கடன் இருக்கு அப்படின்னு, ஆனா எழுதி பார்த்தா அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கும். ஒரு 10 EMI 10 due கட்டுற மாதிரி இருக்கலாம். அது வந்து நம்ம எழுதும் போது அது வந்து நமக்கு சுலபமாவும் ஈஸியாவும் தெரியும். இவ்வளவுதான் கடன் அப்படின்னு ஒரு தெளிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்த முடிவுகளை நம்ம சுலபமா எடுக்கலாம். அடுத்ததான் இனிமே ஒரு புது கடனை உருவாக்க கூடாது. சில பேருக்கு பழக்கம் இருக்கும், ஒரு கடனை முடிக்கிறதுக்கே அங்க வாங்கி இங்க கொடுக்கறது, இங்க வாங்கி அங்க கொடுக்கறது அப்படின்னு ஒரு சுழல் முறையில வந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒரு குழப்பத்திலேயே தாங்க இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வாங்குற மாதிரி இருக்கும். இனிமே அப்படி செய்யவே கூடாது. புதுசா ஒரு கடனை உருவாக்கவே கூடாது. புதுசா ஏதாவது ஒரு பொருள் தேவை அப்படின்னா கூட இந்த கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல கொண்டு வரணும். அதோட சேர்த்து அனாவசியமான செலவுகளை செய்யறது இனிமே நிறுத்திக்கோங்க. ஏன்னா இந்த கடன் முடிக்கிற வரைக்கும் நம்ம தேவையில்லாத எந்த செலவையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் நினைச்சா மட்டும்தான் நம்ம கடனை சீக்கிரமா முடிக்க முடியும். இல்ல நமக்கு தேவையானது எல்லாம் வாங்குறோம், தேவையில்லாதது எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம், ஆனா அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கடனுக்காக கொடுக்கலாம் அப்படிங்கறத பார்த்தா அந்த கடன் வந்து முடியாது. அது வருஷ கணக்குல கூடவே வந்துகிட்டு இருக்கும். அப்படி ஒரு மாசத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான தேவைகள், அவசியமான தேவைகள் என்னென்ன அப்படிங்கறத ஒரு நோட்ல எழுதிக்கோங்க. அது வந்து எவ்வளவு அமௌண்ட் வருது அப்படின்னு எழுதிக்கோங்க. ரொம்ப முக்கியமா நமக்கு வீட்டு வாடகை, கரண்ட் பில், சிலிண்டர் வாங்குறது, அப்புறம் மளிகை சாமான் வாங்குறது, காய்கறி, பெட்ரோல் போடுறது, இதெல்லாம் ரொம்ப அவசியமான இது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. மாசத்துக்கு அவசியமா நமக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னு, இப்ப அத்தியாவசிய தேவைக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது அப்படின்னு, ஒரு மாசத்துக்கு நம்ம கடனுக்காக எவ்வளவு கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு அந்த பணத்தையும் நோட்ல எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டுமே நம்ம சம்பளத்துக்குள்ள அடங்குது அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இதுவே நம்ம சம்பளத்தையும் மீறி இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்தது வந்து என்ன வழி அப்படின்னு யோசிக்கணும். அடுத்தது என்ன வழி, நமக்கு இருக்கிறது வருமானத்தை வந்து அதிகரிக்கிறது தான். இதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜாப் போற மாதிரி இருக்கலாம். இல்ல வீட்லயே இன்னொருத்தவங்க வேலைக்கு போக தயாரா இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் இல்ல, சமாளிக்கிற வரைக்கும் தான். இந்த கடனை முடிக்கிற வரைக்கும் இன்னொருத்தவங்க சப்போர்ட் வந்து கிடைக்கிறது அப்படின்னா அது ரொம்ப நல்லது. நீங்க பார்ட் டைம் வேலை பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா இதை இன்னொரு 2 வருஷத்துக்கு செஞ்சு முடிக்கணும். அப்படிங்கறனால நம்ம வேலைக்கு போகலாம். இந்த பணம் வந்து இந்த கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு வருவோம். அது வந்து முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சாலே அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும், திருப்தியை கொடுக்கும். அதனாலேயே சீக்கிரம் கடன்ல இருந்து சீக்கிரம் வெளியே வரப்போறோம், இன்னொரு ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
கடன் அடைக்கிறதுலயே ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு வந்து ரொம்ப அதிகமான அமௌண்ட் எதுவோ, ரொம்ப அதிகமான வட்டி எதுக்கு போகுதோ அந்த இதை வந்து சீக்கிரம் முடிக்கணும். இல்லைன்னா சின்ன சின்னதா நிறைய கடன் இருக்கும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரே கடனா வச்சுக்கிறது அப்படியே முடிவெடுக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். எப்படி இருந்தாலும் அதிக வட்டி எதுக்கு போகுதோ அதை முதல்ல முடிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அதை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்து வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்தது இஎம்ஐல ஏதாவது பே பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டையும் தாண்டி போகக்கூடாது. இதனால எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட் வந்து ஒரு 1000 ரூபாய் வந்து பே பண்ற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கு ஒரு ஃபைன் போடுவாங்க. ஓவர் டியூ அமௌண்ட் சார்ஜஸ் இருக்கும். சில பேர்கிட்ட கையில காசு இருந்துச்சுன்னா கூட அதை கட்டாம டிலே பண்ணி டிலே பண்ணி கடைசி டேட் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனையும் சேர்த்து அதிகமா கட்டுவாங்க. எப்பவுமே கையில வந்து காசு இருந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்ம அத்தியாவசிய தேவைக்கு எடுத்து உடனே இருக்கிற பணத்தை வந்து நம்ம கடனுக்கு அடைச்சிட்டு முடிச்சிடணும். இல்ல அப்புறம் பாத்துக்கலாம், இன்னும் தேதி இருக்குது, அவங்க இன்னும் கேட்கல, கேட்கும் போது கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கடன் வந்து கூடவே வந்துகிட்டு இருக்கும். எப்பையெல்லாம் நம்ம கையில பணம் வருதோ உடனே கடனை கொடுத்து முடிச்சிடணும். இப்ப இது ஒரு வருஷமோ 2 வருஷமோ கடனை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு வரும்போது நம்ம சில விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்க முடியாம போலாம். நம்ம தேவைகளை நம்ம குறைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா எல்லாத்தையும் ஏத்துக்கோங்க. ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா ஹாப்பியா சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம வாங்கக்கூடிய மொத்த சம்பளமும் நமக்கே கிடைக்கும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம். அதனால நம்ம அந்த பணத்தை வந்து சேவிங்ஸ்க்காக எடுத்துக்கலாம். மொத்தமா சேமிக்கலாம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்ப இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். கடன் அடைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.